மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாம் இந்த திருமூர்த்தியின் ஆசீர்வாதம் பெற்று மாயா சித்துக்கள், அதாவது சித்துக்களை வந்து எப்படி பண்ணாங்க, சித்தி அடைய வைத்து பல வித்தைகளை அவங்க சித்தி செய்ய வச்சு நிறைய நிறைய விஷயத்தை இந்த உலகத்தில் பண்ணியிருக்காங்க. அதாவது திதிகள் மொத்தம் 16, நம்மளுக்கு 15 தான் தெரியும். 16வது திதி சோட அப்படின்னா 16ன்னு அர்த்தம், கலைன்னா திதின்னு அர்த்தம். அப்போ சோடச கலை என்றால் 16வது திதி என்று பொருள். அந்த சோடசக்கலை நேரத்தன்று நீங்கள் அனைவருமே வருகின்ற 23/8/2025 அன்று amavasai முடியுது, 12:30 மணிக்கு முடியுது. அதுக்கு முன்னாடி 1 மணி நேரம், அப்புறம் 1 மணி நேரம், அப்படின்னா 11:30லேருந்து 1:30 வரைக்கும் நம்ம தியானம் பண்ண போகிறோம். அனைவரும் வந்து அந்த தியானத்தில் கலந்துக்குங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். 2 மணி நேரம் உங்கள் மனசை நீங்கள் அடக்கி ஆளலைன்னா நீங்கள் எப்படி வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க? உங்கள் மனசு உங்களாலே அடக்க முடியலன்னா நீங்கள் எப்படி மற்றவங்களை அடக்கி ஆள முடியும்? Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் PMK Sampath Subramanian அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த, முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம். மாதந்தோறும் நம்ம பௌர்ணமி அன்னைக்கு மாதாந்திர சிறப்பு ஆன்மீக சத்சங்கம் ஒன்று பண்ணுறோம். சிறப்பு மாதாந்திர வழிபாடுன்னு சொல்லலாம், சத்சங்கம் சொல்லலாம், கூட்டம் சொல்லலாம், கூட்டு பிரார்த்தனைன்னு கூட சொல்லலாம். அதேமாரி மாதந்தோறும் amavasai அன்று நம்ம என்ன பண்ணுறோம், திருமூர்த்தி நேரம் ஒன்று வருது. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா திருமூர்த்தியை நோக்கி தவம் இருக்கிறோம், அதாவது தியானம் செய்கின்றோம். இப்படி திருமூர்த்தி என்றால் யார்? சிவன், பிரம்மா, விஷ்ணு இவர்கள் 3 பேரும் சேர்ந்த ஒரு கலவையின் ஒரு உருவம்தான் திருமூர்த்தி என்று நாம் சொல்கிறோம். இந்த திருமூர்த்தி என்பவர் amavasai முடிந்து பிரதமை தொடங்குகின்ற முதல் 1 மணி நேரமும், amavasai தொடங்கி பிரதமை முடிகிற முதல் 1 மணி நேரமும் பிரதம தேதி, அந்த amavasai முடிகிற கடைசி 1 மணி நேரமும், இந்த 2 மணி நேரத்தில் 5 வினாடிகளில் மட்டுமே அருள்பாலிக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர். மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாம் இந்த திருமூர்த்தியின் ஆசீர்வாதம் பெற்று மாயா சித்துக்கள், அதாவது சித்துக்களை வந்து எப்படி பண்ணாங்க, சித்தி அடைய வைத்து பல வித்தைகளை அவங்க சித்தி செய்ய வச்சு நிறைய நிறைய விஷயத்தை இந்த உலகத்தில் பண்ணியிருக்காங்க. அந்த திருமூர்த்தியோடைய பரிபூர்ண கிருபா கடாட்சகம் கிடைத்து விட்டால் பூலோகத்திலே நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தடை தடங்கள் தாமதம் இன்றி கிடைக்கும்.
அந்த திருமூர்த்தி எப்போ வராருன்னா amavasai முடிகின்ற கடைசி ஒரு மணி நேரமும், amavasai முடிந்து பிரதமை தொடங்குகின்ற முதல் ஒரு மணி நேரமும், இந்த 2 மணி நேரத்திலே அந்த திருமூர்த்தி வருகிறார். அந்த திருமூர்த்தி நேரத்திலே நாம் கண்ணை மூடி பூஜை செய்தாலோ தியானம் செய்தாலோ திருமூர்த்தி என்ன பண்ணுவார், நீ கேட்கறத கொடுத்துட்டு போயிடுவார். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ அந்த amavasai அன்று வருகின்ற 23/8/2025 அன்று amavasai 12:30க்கு முடியுது. அப்போ கடைசி ஒரு மணி நேரம்னா 11:30க்கு நம்ம தியானத்தை ஸ்டார்ட் பண்ணி amavasai முடிந்து பிரதமை தொடங்குகின்ற முதல் ஒரு மணி நேரம். அப்போனா 12:30 மணிக்கு amavasai முடியுதுன்னா 1:30 மணிக்கு, அப்போ 11:30லேருந்து 1:30 வரைக்கும் நம்ம தியானம் பண்ண போகிறோம். இந்த தியானம் மிக வலிமையான தியானம். நீங்கள் கேட்கின்ற அனைத்து விஷயங்களிலும் திருமூர்த்தி என்ன பண்ண போறாருன்னா 5 நொடி வினாடிகளிலே உங்களுக்கு அருள்பாலித்து தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்க வரப்போகிறார், ஆசீர்வாதங்களை வழங்க போகிறார். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இயங்கிட்டு இருக்கு, அதுதான் கடவுள். அந்த கடவுளை தாண்டி ஒரு விஷயம் நம்மளுக்கு யாரும் எந்த விஷயத்தையும் பண்ணிட முடியாது. புரியுதுங்களா? என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும், என்னதான் வந்து சிஸ்டம் வந்து நம்மளுக்கு வளர்ந்தாலும், ஒரு கஜா புயலை நிறுத்த முடிஞ்சுதா? ஒரு வர்தா புயலை நிறுத்த முடிஞ்சுதா? ஒரு சுனாமியை நிறுத்த முடிஞ்சுதா? ஒரு நிலநடுக்கத்தை நிறுத்த முடிஞ்சுதா? முடியலையே. இயற்கைக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே கிடையாது. அந்த இயற்கை தான் கடவுள்னு நான் சொல்றேன். அப்ப அந்த இயற்கை கிட்ட போய் சரணாகதி ஆகினா நம்மளுக்கு மாற்றம் உண்டு. இதை தான் நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கை. அந்த இயற்கை கிட்ட ஒன்றோடு ஒன்றாக இணைந்து அந்த திதியிலே சோடச கலை என்று பெயர், திருமூர்த்தி நேரம் என்று பெயர். அதாவது திதிகள் மொத்தம் 16, நம்மளுக்கு 15 தான் தெரியும். 16வது திதி சோட அப்படின்னா 16ன்னு அர்த்தம், கலைன்னா திதின்னு அர்த்தம். அப்போ சோடச கலை என்றால் 16வது திதி என்று பொருள். அந்த சோடசக்கலை நேரத்தன்று நீங்கள் அனைவருமே வருகின்ற 23/8/2025 அன்று amavasai முடியுது, 12:30 மணிக்கு முடியுது. அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், அப்புறம் ஒரு மணி நேரம், அப்படின்னா 11:30லேருந்து 1:30 வரைக்கும் நம்ம தியானம் பண்ண போகிறோம்.
அந்த தியானம் எங்கே பண்ண போகிறோம்? இதுக்கு எதனா கட்டணம் இருக்கான்னா எந்த கட்டணமும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணுன்றதுக்காக நாங்கள் இந்த மாதிரியான சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணுறோம். இறைவன் பண்ண வச்சிருக்காரு. ஐம்புலன்களை நல்லா கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு திருப்பி நம்ம எதனா செய்யணும் இல்லையா? அதனால இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இந்த மக்களுக்காக எவ்வளோ விஷயத்தை திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், அப்பர், 63 நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயத்த செஞ்சுருக்காங்க. அப்போ நம்மளும் எதனா செய்யணும் இல்லையா? இயற்கை எவ்வளோ விஷயத்த நம்மளுக்கு கொடுக்குது. காற்றை கொடுக்குது சுவாசிக்க, தண்ணியை கொடுக்குது, வாழறதுக்கு நிலத்தை கொடுக்குது. நம்ம என்ன திருப்பி கொடுத்தோம்? அப்போ நம்ம மக்களுக்கு எதனா ஒன்று செய்யணுன்ற நோக்கத்தில் நம்ம சில விஷயத்த செஞ்சிட்ருக்கோம். அனைவரும் வந்து அந்த தியானத்தில் கலந்துக்குங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். 2 மணி நேரம் உங்கள் மனசை நீங்கள் அடக்கி ஆளலைன்னா நீங்கள் எப்படி வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க? உங்கள் மனசு உங்களாலே அடக்க முடியலன்னா நீங்கள் எப்படி மற்றவங்களை அடக்கி ஆள முடியும்? இப்படிலாம் திங்க் பண்ணணும் இல்லையா? அப்போது உங்களுக்குள்ளே இருக்க மிருகத்தையே உங்களால் அடக்க முடியலன்னா வெளியில் இருக்க மிருகம் உங்களை ஆட்கொண்டு விடும் என்பதுதான் உண்மை. அதனால் வருகின்ற 23/8/2025 அன்று 11 மணிக்கெல்லாம் லேட் பண்ணால் நான் பொறுப்பல்ல, தியானம் ஸ்டார்ட் ஆகிடும். 11 மணிக்கெல்லாம் அசம்பிள் ஆகிடணும். சென்னையில் தான் வைக்க போகிறேன். ஒருவேளை இதை பார்க்கின்ற மண்டப ஓனர்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா, உங்கள் மண்டபம் இருந்தால் நீங்கள் ஸ்பான்சர் பண்ணால் சொல்லுங்கள். உங்கள் மண்டபத்தில் கூட அந்த தியானத்தை அரேஞ்ச் பண்ணலாம். அது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பாக்கியமாக போகும். இல்லை சார், என்கிட்ட ஒரு பெரிய ஹால் இருக்குது, கம்யூனிட்டி ஹால் இருக்குது, பெரிய ஒரு மண்டபம் இருக்குது, எங்கள் மண்டபத்தில் உங்களால் இந்த ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு சொல்லுங்கள். நாங்கள் அங்கே வந்து ஏன்னா நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணுறோம். நாங்கள் யார்கிட்டையும் ஃபீஸ் வாங்குறதில்ல. அதனால் இந்த மாதிரியான பொது விஷயங்களுக்கு நாங்கள் ஃபீஸ்லாம் வாங்குறது கிடையாது. ஸோ அதனால் யாருன்னா மண்டபம் இருந்தால் ஃப்ரீயாக கொடுக்க விருப்பப்பட்டால் கொடுங்க. நாங்கள் தியானம் பண்ணின்னு திருப்பி உங்களுக்கு நீட்டாக திருப்பி கொடுத்துட்றோம். இல்லைன்னா பரவாயில்ல, நாங்கள் ஒரு சென்னையில் இப்போ மண்டபம் தேடி இந்த நாள் 3 நாள் 5 நாளில் நாங்கள் அந்த மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு அட்ரஸ் எங்கே அப்படின்றத லொக்கேஷன் அனுப்புகிறோம். யார் யாருக்கெல்லாம் வரணும்னு விருப்பப்படுதோ அவங்க அனைவரும் 8148836708, 8148836708 ஆகிய எண்ணுக்கு கால் செய்து உங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்கன்னு தெரிஞ்சாதான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சில ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை ஒரு நாள் மாறும், நீங்களும் அப்துல் கலாம் மாரி வருவீங்க என்று நான் நிச்சயமாக என்னுடைய ஆசை என்னன்னா, ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜெயித்து அவர் வந்து மாபெரும் வெற்றியாளராக மாற வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிறோம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramanian. நன்றி, வணக்கம்.